வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. இந்த வீடியோவில் 2025 பொங்கலுக்கு தமிழ்நாட்டில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதே மாதிரி பொங்கலுக்கு ஏற்கனவே வந்து ஒரு 10 படங்கள் ரிலீஸ் பண்றதுக்கு திட்டமிட்டு இருந்தாங்க. அதுலயும் சில படங்கள் வந்து கடைசி நேரத்தில் பின்வாங்கி இருக்குது. அது எந்தெந்த படங்கள் அது குறித்தும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம எந்தெந்த படங்கள்லாம் இந்த பொங்கலுக்கு வந்து வசூலை வாரி குவிக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது என்னன்னா, பொங்கலுக்கு ஒரு 10 படங்கள் வரைக்கும் ரிலீஸ் ஆக போகுது தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. ஏன்னா நிறைய படங்கள் அவங்களோட ரிலீஸ் தேதியை அறிவிச்சாங்க. இப்ப கடைசி சமயத்துல வந்து சில படங்கள் வந்து ரிலீஸ்ல இருந்து பின்வாங்கி இருக்காங்க. இது குறித்த காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பொங்கலுக்கு வந்து விடாமுயற்சி படம் ரிலீஸ் அப்படிங்கிற காரணத்தால பாத்தீங்கன்னா எந்த ஒரு படமுமே அந்த படத்தோட போட்டி போடல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா vanangan படம் வந்து பொங்கல் முன்னிட்டு ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம வீர தீர சூரன் படமும் பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் குட் பேட் அக்லி படமும் பாத்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு அவங்க தேதி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதற்கிடையில தான் அந்த விடாமுயற்சி படத்தை வச்சு ஒரு கேம் ஆடி கடைசி சமயத்துல பின்வாங்க வச்சு கேம் சேஞ்சர் படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுக்காக சங்கர் ஒரு வேலையை பார்த்து விட்டாரு. அதனால விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ரெண்டு படமுமே பொங்கலுக்கு வர முடியாம அஜித் ரசிகர்களுக்கு ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய பொங்கலா இந்த பொங்கல் மாறி போச்சு. சரி, விடாமுயற்சி வரலன்னா என்ன, அந்த தேதியில நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 படங்கள் வந்து வரிசை கட்டி நின்னது. அதாவது அஜித்தோட மாஸ் இங்கதாங்க நம்ம பார்க்கணும். ஏன்னா அஜித்தோட அந்த ஒரு படம் வரல அப்படிங்கிறதுக்காக எத்தனை படங்கள் வந்து பதுங்கி இருந்த படங்கள்லாம் வெளியே வருது. ரொம்ப நாளா ரிலீஸ் ஆகாத படம் அது இதுன்னு சொல்லி நிறைய படத்தை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு 10 படம் வந்து ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணாங்க. அதுல வந்து கடைசி சமயத்துல பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகனுடைய சண்முக பாண்டியன் நடித்த அந்த படைத்தலைவன் படம் பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு நல்ல எதிர்பார்ப்புல இருந்துச்சு. அந்த படம் பொங்கலுக்கு நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி விட்டாங்க. ட்ரைலர்லாம் கூட வெளியாகி நல்லா வரவேற்பு பெற்றது. எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்புல காத்திருக்கும் போது கடைசி சமயத்துல இப்போ அவங்க படைத்தலைவன் பொங்கல் ரிலீஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பின்வாங்கிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த படம் வந்து மிகப்பெரிய பொருட்செலவுல எடுத்திருக்காங்க. மேலும் அந்த படத்தை ஒரு நிறைய வசூல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல படமா வந்து நிறைய மக்கள் பார்க்கிற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப இந்த பொங்கல்ல இருந்து பின்வாங்கியிருக்காங்க. ஏன்னா அந்த பொங்கலுக்கு ஏற்கனவே கேம் சேஞ்சர், Vishal இன் madha kaja raja, மேலும் இவரு jayam ravi யின் காதலிக்க நேரமில்லை, அது மட்டும் இல்லாம நம்ம bala வின் Arun vijay நடிப்புல vanangan, இந்த படங்கள்லாம் பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. அதனால வந்து இந்த முடிவை அந்த படக்குழு எடுத்திருப்பதாக கூறப்படுது. மேலும் படைத்தலைவன் படம் மட்டும் கிடையாது, மிர்ச்சி சிவா நடிப்புல வெளியாக இருக்கக்கூடிய அந்த சுமோ படமும் பாத்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லி இப்ப அவங்களும் பின்வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில படங்கள், அது என்னன்னா பாத்தீங்கன்னா 10 ஹவர்ஸ் அப்படின்னு ஒரு படம், இவர் சத்யராஜ் அவர்களுடைய மகன் சிபிராஜ் நடித்த 10 ஹவர்ஸ் அந்த படமும் பாத்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ்ல இருந்து பின்வாங்கி இருக்குது. மேலும் இந்த பொங்கலுக்கு அப்ப என்னென்ன படங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, Vishal இன் madha kaja raja, vanangan, game changer, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா காதலிக்க நேரமில்லை, அப்புறம் விஷ்ணுவர்தன் இயக்கத்துல இவங்க அதிதி சங்கர் நடிப்புல வெளியாகக்கூடிய அந்த nesippaya அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அப்புறம் தருணம் அப்படின்னு ஒரு படமும் ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மெட்ராஸ்காரன் அப்படிங்கிற ஒரு படம் பாத்தீங்கன்னா அதுவும் ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி ஒரு 7 படங்கள் வந்து பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. இதுல குறிப்பா vanangan படத்துக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கேம் சேஞ்சர் படம், அது ஒரு தெலுங்கு படமா இருந்தாலும் அதுல வந்து சங்கர் படம் அப்படிங்கிறதுனால தமிழ்ல டப் பண்ணி வருது. அதற்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம Vishal இன் madha kaja raja படத்துக்கு பாத்தீங்கன்னா நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா Vishal ஓட படம் 10 வருஷத்துக்கு முன்னாடியே பாட்டெல்லாம் வெளியாகி பட்டை கிளம்புனது. படத்துக்கு வந்து விஜய் ஆண்டனி தான் மியூசிக் பண்ணிருந்தாரு. கூடவே படத்துல சந்தானம் நடிச்சிருந்தாங்க. அதில் நடித்த முக்கிய நடிகர்கள் வந்து நிறைய பேருக்கு உயிரோடு இல்லை. அதனால அந்த படம் வந்து ரசிகர்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. குறிப்பா அது வந்து சுந்தர்சி படம் அப்படிங்கிறதுனால காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. அது மட்டும் இல்லாம ஆக்ஷனும் நல்லா விறுவிறுப்பா எடுத்திருப்பாரு. சரி, இந்த பொங்கலுக்கு எந்தெந்த படங்கள் நல்ல வசூலை பெற்று மக்களோட வரவேற்பை பெறும் அப்படின்னு நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். குறிப்பா இந்த பொங்கலுக்கு அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகிறது வருத்தமா இருந்தாலும் ஏப்ரல் 10ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி குட் பை டகலி படத்தை வந்து கொண்டாட எல்லா தல ரசிகர்களும் தயாரா இருக்கிறாங்க. அதனால தல ரசிகர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். கூடிய விரைவில் பாத்தீங்கன்னா விடாமுயற்சி படமும் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் தல ரசிகர்களுக்கு குட் பை டகலி படம் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி வருது. எல்லாரும் கொண்டாடுறதுக்கு தயாரா இருங்க. இந்த பொங்கல் சிறப்பாக அமைய நம்மளோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.